இங்க ஒரு பொண்ணு ஒரு பெரிய மலையில இருந்து திடீர்னு கீழே குதிக்கிறா. அதை பார்த்த ஹீரோ ஷாக் ஆகி ஓடி வர்றான். ஆனா அவ கீழே விழுந்ததும் பறந்து போய் ஆப்போசிட்ல இருக்கிற குகைக்குள்ள போயிடுறான். ஆக்சுவலா அங்க ஒரு சூப்பர் பவர் காம்படிஷன் நடக்கும். சூப்பர் பவர்ஸ் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மலையை கடந்து போனாதான் காம்படிஷன்ல கலந்துக்க முடியும். ஸோ அதுல கலந்துக்க சில பேர் வந்திருக்காங்க. ஆனா ஹீரோவுக்கு எந்த சூப்பர் பவரும் இருக்காது. சூப்பர் பவர்ஸ் இருக்கிற மாதிரி சும்மா நடிச்சுட்டு இருப்பான். இதனால அவன் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கிறான். அவன் பயப்படுறத ஹீரோயின் பார்த்து அவனையும் கிராஸ் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக வேகமா அவனை இழுத்து மலைக்கு அந்த பக்கம் தூக்கி போடுறான். ஆனா அவன் பயந்து தடுமாறி விழுந்து அந்த செயினை டைட்டா பிடிச்சுக்கிறான். உடனே ஹீரோயின் சங்கிலி மேல நடந்து அவனை காப்பாத்தலாம்னு போறான். அப்போ திடீர்னு ஒருத்தன் அவளை கீழே தள்ளி விட்டுடுறான். சடனா அந்த சங்கிலியை பிடிச்சு உயிர் தப்பிச்சிடுறான். உடனே இன்னொருத்தன் பறந்து வந்து ஹீரோயினை குகையோட என்ட்ரன்ஸ்ல தூக்கி போட்டுடுறான். அதுக்கப்புறம் அவங்க சேஃப் ஆயிடுறாங்க. அங்க இருந்தவங்களும் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அவன் உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை, எனக்கு வர தெரியும்னு 2 மணி நேரமா போராடி கஷ்டப்பட்டு அந்த கரைக்கு போய் சேர்றான். அவனோட கால்கள் பயத்துல பயங்கரமா ஷேக் ஆகுது. ஒரு வழியா அவன் காம்படிஷன் நடக்கிற கிரவுண்டுக்கு வந்துடுறான். போட்டியை நடத்துறவங்க 4 4 பேரா பிரிச்சு கிரவுண்டுக்குள்ள அனுப்புறாங்க. ஹீரோவோட டேன் வரும்போது அவன் ஒரு கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப சீரியஸா ஃபேஸை வச்சுக்கிட்டு கிரவுண்டுக்குள்ள வர்றான். திடீர்னு அவன் வில்லன் மாதிரி சிரிச்சதும் எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. உடனே வானத்தை பார்த்து கையை நீட்டுறான். அப்போ வானத்துல கருமேகங்கள் வந்துருது. பயங்கரமா காத்தும் அடிக்குது. அவன் கையை கீழே இறக்குனதும் அந்த கருமேகங்கள் சூரியனை விட்டு விலகி போயிடுது. எனக்கும் இந்த மாதிரி சூப்பர் பவர்ஸ் இருக்குதுன்னு காமிச்சிட்டு அவன் திடீர்னு அங்கேயே உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நான் ஸ்ட்ராங்கான ஆளுக்கிட்ட மட்டும்தான் மோதுவேன்னு சொல்றான். உடனே அங்க இருந்த 3 பேரும் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. கடைசியா ஒருத்தன் மட்டும் மீதி இருக்கான். ஹீரோ அவன்கிட்ட ஃபைட் பண்ணதால நீ ரொம்ப டயர்டா இருப்ப, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு சொல்றான். உடனே அவனும் நமக்கு நல்லதுதான் சொல்றான்னு கண்களை மூடி தியான நிலைக்கு போயிடுறான். என்ன சொன்னாலும் கேட்கறானேன்னு நினைச்சுக்கிட்டு அவனோட கருப்பு கோட்டை மெல்ல எடுத்து அவனை மூடிடுறான். அதுக்கப்புறம் பயங்கரமா அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். கடைசியில ஹீரோ வின் பண்ணிடுறான். ஆனா இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு அங்கிருந்த ஆடியன்ஸ் அவனை காரி துப்புறாங்க. அதுக்கப்புறம் வர்ற மேட்ச்ல ஹீரோ கூட ஃபைட் பண்ண போற ஸ்ட்ராங்கான காம்படிட்டர்ஸ ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் அடிச்சு காலி பண்ணிடுறான். இதனால அவன் ஈஸியா ஃபைனல் மேட்சுக்கு போயிடுறான். ஆனா அவன் சீட்டிங் பண்ணி வின் பண்றதால ஆடியன்ஸ் யாருக்குமே அவனை பிடிக்காது. உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்குமா இல்ல கபடி பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.